பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறப்பான ஒரு அஞ்சரை ஏக்கர் கொஞ்சம் தென்னந்தோப்பு இருக்குது. தென்னந்தோப்புன்னா ஒரு ஐம்பது மரம் இருக்கு. அந்த ஐம்பது மரம் இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சைடு ரோடு, அதாவது கார்னர் தோட்டம். கார்னர் தோட்டம்ன்றதுனால ரோடு பேஸ் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு அடி எழுநூறு அடி கிடைக்கும். நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் நம்மக்கிட்ட இடம் கேட்குறீங்க, ரோட்டுக்கு மேலே கேட்குறீங்க. அதாவது ரெண்டு ரோடுமே பஸ் போகிற ரோடு தான். திண்டுக்கல் டு கன்னிவாடி செல்லக்கூடிய பஸ் போகும். அதே போல் இங்கிட்டு கிராமத்து வழியில் நிறைய பஸ் போகக்கூடிய பாதை தான் இது.
ஆறு பி கன்னிவாடி, ஆறு ஜி கன்னிவாடி.
மேலும் நம்ம சேனலை பாருங்கள். தொடர்ந்து இது போல் எத்தனையோ வீடியோஸ்கெல்லாம் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி தோட்டம் அமையிறது ரொம்ப கொஞ்சம் ரியரு. வந்து பாருங்கள். இடம் பிடிச்சதுன்னா பேசுவோம். விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். ஒரு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட ஊரடி தோட்டம் தான் இது. வாங்க அடுத்து உங்களுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது. ரெண்டு சைடுமே ஊர் பக்கத்தில் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். அதாவது நீங்கள் என்ன பர்பஸ்க்கு வாங்கணும்னு நினச்சாலும் அப்படி ஒரு இடம் தான் இது. மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செவ்வல் மண்ணு தான். செவ்வல் சார்ந்த மணல் சார்ந்த மண்ணு தான் இது. நல்ல ஒரு சிறப்பான இடம். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தருங்கள். Dindigul K S real estate. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.